என் பையன் ஐடியிலேருந்து இனிமேல் அவனுக்காக தான் இருக்கிறேன், பண்ணுறேன், பிடிக்கிறேன், இந்த மாதிரி வீடியோ போடாத, தயவு செய்து போடாதடி. என் பையன் ஐடியை யூஸ் பண்ணி ப்ரொமோஷன் வீடியோ வாங்கிட்டு இருக்கியாடி? ஆ, உனக்கு என்னடி தகுதி இருக்குது அதுக்கு? என் பையனை சாவடிச்சிட்டிங்களே, என்ன என் பையன் வந்து என் பையன் ஐடியிலேருந்து எல்லாம் வருது, வருமானம் பார்க்குறீங்களா? சொல்லு. என் பையன் ஐடியிலேருந்து போகிறதுக்கு நீ யாருடி? அது எவனோ ஒருத்தன் ப்ரப்போஸ் பண்ணுறான், அவனோட போக வேண்டியதானடி? எதுக்குடி என் பையன் ஐடியிலேருந்து போடுற நீ? இந்த மாதிரி ராகுல் பேரை சொல்லி இனிமேல் அவன் ஐடியிலேருந்து ஏதாவது போட்டேன்னு வச்சுக்கோ, மரியாதை கெட்டு போயிடும். என்ன என்ன நினச்சிட்டு இருக்க நீ? ராகுலுக்காக தான் வாழ்கிறாளாமா, வாழ்க்காக ராகுலுக்காக தான் ப்ரமோஷன் வீடியோ ப்ரமோஷன் வாங்குறதுக்கோசரம் அவன் வீடியோ வந்து வாங்குறிய நீ? சொல்லு, எதுக்கு நீ போடுற அப்படி? உனக்கு எனக்கு என் மேல எந்த சம்மந்தமும் கிடையாது. வேலையை பார்த்துட்டு ஒழுங்கு மரியாதை அவன் ஐடியிலேருந்து ஏதாவது போட்டேன்னு தெரிஞ்சுது, அந்த ப்ரப்போசன் பண்ணுறான் ஒருத்தன், அவன் முன்னாடி போ, கிளம்பி போ, சரியா? அடுத்தது இன்னொருத்தனை பாரு. இதானே வேலை போல பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கிறீங்க, எவன் போல போய் கிடிக்கலாம், எவன் போல போய் நாசம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதான் பையனையே சாய்ச்சிட்டீங்க. 1.5 வருஷத்தில் என் பையன் கூட எத்தனை சண்டை போட்டு எத்தனை நிம்மதியாக வச்சுருந்துருப்பியாடி என் பையனை? 1.5 வருஷத்தில் என் பையனை நிம்மதியாக வச்சுருந்துருப்பியா? கேட்டால் நானும் அவனும் அப்படி சந்தோஷமாக இருந்தோம், அப்படி இருந்தோம். அவங்க அம்மா டார்ச்சர், அவங்க அம்மா வந்து கலந்து கொடுத்தாங்க, அதை கலந்து கொடுத்தாங்க, இதை கலந்து கொடுத்தாங்க, இது இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க. இதெல்லாம் எதுக்கு இந்த பொய் பித்தாட்டம்? சரி, நாங்கள் கலந்து கொடுத்ததாவே இருக்கட்டும், நீ தனியாக தானே போன? தனியாக போனே இல்லை, 2.5 மாதம் தனியாக இருந்தில்ல, உன் புருஷன் குடியாரன்னு சொல்கிற இல்லை, குடியாரன்னு நிறுத்தியிருக்க வேண்டியதானே? என் வீட்டில் இருந்தால் நான் தான் குடிக்க பழத்துக்கு ஆளாக்குனேன்னு சொல்கிறீல்ல. அப்போ நீ 2.5 மாதமாக பண்ணி உன் புருஷனை தாங்கி பிடிச்சிட்டு இருந்ததுனா அப்படி எங்களாண்ட யாருமே இருந்தது இல்லையேன்னு வீடியோ கொடுத்துருக்கிறியே, எப்படி அது அப்படியாச்சு? என் பையனை சாவடிச்சதே நீ தாண்டி. ஏதோ கலந்து கொடுத்தா சாவடிச்சிருக்கிற. நான் சொல்லுவேன், எந்த சேனல் வேணாலும் சொல்லுவேன். ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? தாராளமாக கம்ப்ளைண்ட் கொடு. நான் என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? இதனால் வாயை மூடிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? நானும் ஏதோ போனால் போதும் போனால் போதும் விட்டுக்கிட்டு இருந்தா பார்த்துட்டே இருக்கிறேன். ஒழுங்கு மரியாதை எல்லாத்தையும் கொடுத்து விட்ரு, அவ்வளோதான் சொல்லுவேன். என் பையனோட ஐடி கொண்டு எல்லாத்தையும் கொடுத்து விட்ரு. என்ன நான் என்ன என்ன எதுக்கு நீ ஆளாவே எனக்கு தெரியாது. என்ன என்ன தயவு சொல்லி சொல்லுவேன். என்ன என்ன லைவ்லேயே வந்து சொல்லுவேன், இதுதான் உண்மை.
என் பையன் ஐடியிலேருந்து இனிமேல் ப்ரமோஷன் வீடியோவோ, என் ராகுலுக்காக தான் வாழ்கிறேன், ராகுலுக்கு இல்லை அவரோட மாதிரி பண்ணுறேன், அவன் பேரை தயவு செய்து கெடுக்காத. உண்மையான குடும்ப பொம்பளையாக இருந்தால் கெடுக்காத அவன் பேரை வச்சு. அவன் பேரை வச்சு நீ சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணாத, சரியா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ? யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு. அந்த மனுஷன் நல்லபடியாக வீடியோ போடு, இந்த மாதிரி போடாத, இந்த மாதிரி ட்ராயர் போட்டு ஆடுறது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு வந்து ஒரு ட்ராமா போட்டிருந்தீங்க. பாடி சேவிங் பண்ணிட்டாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் மனு கொடுத்துருந்தீங்க. ஏன் வர வேண்டியதானே கலெக்டர் ஆஃபீஸுக்கு? நான் வந்தேன்ல, வர வேண்டியதானே? எதுக்கு நான் நினச்சிட்ருக்கேன் நீ என்னோடய பொருள் அனைத்தையும் வரணும். நான் என்னோடய பொருள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் முதல்ல வாங்கி கொடுத்துட்டு வேறு வேலையை பார், அவ்வளோதான் சொல்லுவேன். உன் மூஞ்சில கூட எனக்கு முழிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அப்படியே நடிக்க உலகமாக நடிப்பட சாமி பா. ஒருத்த இல்லைங்கிறதுக்கோசரம் என்ன நான் பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இதில் வேறு 10 வருஷம் குழந்தை பெற்று கூடாதுன்னு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு சுற்றணும்னு சொன்னது நான் சொன்னேன்னாம்மா. இவங்க யோகியமாக இருந்துட்டாங்களாம்மா. நான் சொன்னேம்மா, ஆமாம், நான் 10 வருஷம் குழந்தை பெற்றுக்கலான்னு சொன்னேன். நான் ஜீன்ஸ் பேண்ட் டாப் போட்டுட்டு என் கூட ஊர் சுற்றுனேன். நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் ஊர் சுற்றி தானே இருந்தேன், வேலைக்கு போகல நான் கஷ்டப்பட்டுட்டு வேலைக்கு போகல. கையை வச்சுட்டு நடிக்கிறேன்னு வேறு சொல்லிக்கிறீங்க. கையை வச்சுட்டு நடித்து யார் வீடும் பிச்சை எடுக்க நான் போகல. இப்போவும் வேலைக்கு போயிட்டு தான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். என் பையனுக்கு நான் இருக்கும்போது, என் பையன் இருக்கும்போது நான் வேலைக்கு போனேன். அதுக்கு முன்னாடி நானும் என் பையனும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன்டி. கருமம் எங்கேருந்து வந்து தொலைஞ்சி என் பையனை சாவடிக்கிறதுக்குன்னு என் பையனை சாவடிச்சிட்டடி. அவன் போட்டா ஒன்று தாண்டி என்கிட்ட இருக்குது. அவனோட எல்லா பொருளும் வந்து சேரணும். ஏன்னா நீ கேட்குறேன்னு என்ன நினச்சினா சரி, பெத்த பிள்ளையாட்ட உன்னை பார்த்தேன். என்னைக்கு வந்து அந்த பப்பாளி ஜூஸ் கொடுத்தா, மாத்திரை கொடுத்தா, அதை பண்ணா இதை பண்ணா அப்படின்னு நீ என்னைக்கு என்னை பற்றி சொன்னியோ உன் மேலே இருந்த மரியாதையே போயிடுச்சுடி. இனிமேல் உனக்கு வந்து கிடையவே கிடையாது, எதுவுமே கிடையாது. பார்க்கலாம் என்ன பண்ணுறே நீ பண்ணு, நானும் பண்ண வேண்டியது பண்ணிட்டு தான் இருப்பேன். நான் நேராக கிழிச்சிருவேன், அவ்வளோதான் சொல்லுவேன். என் பையனை பற்றி உனக்கு என்னடி தெரியும்? அந்த பையன் நல்ல பேரை சம்பாதிச்சு வச்சு போய் கெடுக்கிறியாடி? லவ் ஒருத்தன் ப்ரப்போஸ் பண்ணுறான, வாயை இழிச்சிக்கிட்டு போனீங்க. ஆ போக வேண்டியதானே? நீ ஷார்ட் ஃபிலிம் நடி, என்னமோ இளவடி. என் பையன் ஐடி வச்சு தான் நடிப்பிய நீ? என் பையன் ஐடி எனக்குங்கிறது தாட்ட ஆடுற நீ. அவ்வளோதான் மரியாதை. உங்கள் அம்மா தான் பாவம், ஒன்றுமே தெரியாது பாப்பா. ஆ ஒன்றுமே தெரியாது பாப்பா வந்து டாப் போட்டுட்டு கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு போஸ் கொடுத்து நிற்கிறாளா கொடைக்கானலில்? சொல்லு.
அந்த இடத்துல அந்த ஏரியாவில் எப்படி இருந்தாங்கன்னா அந்த ஏரியாவில் போய் கேட்க சொல்ல அந்த இருக்க மக்களை. கவுந்தப்பாடி மக்கள் செக்ஷன் அங்கேயே வர்றேன். கவுந்தப்பாடியிலேருந்து எனக்கு நிறைய ஃபோன் வந்துட்டு தான் இருக்குது. சரியா? ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி போகுது, அப்படி வருது, இந்த பொண்ணு இப்படி பண்ணுது, அப்படி பண்ணுது, அவங்க கூட போகுது, இவங்க கூட போகுதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நீ எவன் கூட வேணால் எக்காடு கட்டு போ. என் பையன் ஐடியிலேருந்து.
பேபி, ஒருத்தன் செத்ததுக்கு அப்புறம் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்க்க சூசைடே பண்ணிட்டான்டா. <laughs> பைத்தியக்காரன் சூசைட் பண்ணிட்டானா? அது கல்யாணம் பண்ணியிருந்தாலே தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்கும்னு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.